நாங்க யார பின்பற்ற வேணுமோ அவர்களுடைய வரலாறுகளை கட்டாயம் படித்திருக்க வேண்டும். ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார்? ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்பட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அனுப்பப்பட்ட முதல் நபிதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் சிலை வணக்கம் இருக்கவில்லை. சிலை வணக்கம் இருக்கவில்லை. யாரோ ஒருவர் சொல்லுவது உங்களுக்கு எல்லாம் தெரியும், காபத்துல்லா இந்துக்களுடையது. காபத்துல்லாஹுவிலே முன்னூத்தி அறுபது சிலைகள் இருந்தது. அந்த சிலைகளை உடைத்து விட்டுதான் முஸ்லீம்கள் காபாவை எடுத்தார்கள் என்று வரலாறு தெரியாத சில ஹிந்துக்கள் பேசலாம். வரலாறு தெரிந்த முஸ்லீம்கள் ஆமாசாமி போடக்கூடாது. ஏனென்றால் உலகத்தில் ஆரம்பமாக சிலை வணக்கம் இருக்கவில்லை. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். ஆயிரம் ஆண்டுகளாக சிலை வணக்கம் என்ற ஒன்று இருக்கவில்லை. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மௌத்துக்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகளில் ஒருவர்தான் வுத் என்பவர். வுத் அந்த காலத்தில் மிக மார்க்க அறிஞர். பாபிலோனியாவிலே, அரபிலே பாபுல் என்கிறது, ஈராக்கிலே பபிலோனியா, இங்கு வாழ்ந்தவர்தான் வுத். இந்த வுத், சுவா, யகூஸ், யஊக் என்ற இந்த நாலு பேர், இவர்கள் மௌத்தான பொழுதுதான் ஷைத்தான் யோசித்தான், எப்படி சிலை வணக்கத்தை உலகத்தில் கொண்டு வருவது. இந்த வுத் மௌத்தான பொழுது ஊர் மக்களுக்கெல்லாம் பெரிய கவலை. ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் மௌத்தாகிட்டாங்க, வுத்தும் மௌத்தாகிட்டார். ஷைத்தான் எப்பையும் திட்டமிடக்கூடியவன் ஷைத்தான். மக்களிடம் வந்து கேட்டான், உங்களுக்கு புத்த பார்க்கிற ஆசை இல்லையா? மக்கள் எல்லாம் கேட்டாங்க, ஏன் ஆசை இல்லை, எவ்வளோ நல்லடியார். என்ன செய்தான், புத்துடைய அந்த உருவத்தை வரைந்து கொடுத்தார்.
மக்கள் எல்லாம் புத்த பார்த்ததோடே அல்லாட சிந்தனை வரும், ஏண்டா எங்களோட ஊர்ல வாழ்ந்த நல்லடியார். இப்ப என்ன செய்தான், கொஞ்ச நாள் போக போக வரைந்திருந்தது பழுதாக ஆரம்பித்தது. ஷைத்தான் வந்து கேட்டான், இவரை நான் பலகையில செய்து தரவா? ஏனெண்டா பேப்பர்ல வரைந்தா இது கிழிந்து விடும், நான் பலகையால செய்து தருகிறேன் என்று புத்தை என்ன செய்தான், பலகையால் செய்து கொடுத்தான். காலப்போக்கிலே புத்தை பார்த்தவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தலையை பணிக்க ஆரம்பித்தாங்க. புத் பள்ளி வாசல்ல புத்துடைய போட்டோ, வீடுகள்ல புத்துடைய போட்டோ. கொஞ்ச நாள்ல ஷைத்தான் வந்து கேட்டான், இந்த பலகையால செய்ததை கல்லால் செய்து தரவா? மக்கள் சொன்னாங்க, செஞ்சுதா. அடுத்த ஜெனரேஷன், அதுக்கு அடுத்த ஜெனரேஷன், அப்படியே வந்து என்ன செய்ய ஆரம்பித்தாங்க, சிலையாக ஆரம்பித்த புத் அல்லாஹுவ மறந்து அந்த புத்துக்கு சுயூத் செய்ய ஆரம்பித்தாங்க. மக்கள் நினைச்சிட்டாங்க, ஷைத்தான் சொன்னான், இவர்தான் உங்களோட கடவுள், இவர்தான் உங்களோட கடவுள் என்று புத்த காட்டினான். இப்ப அதுக்கு சுஜூத் செய்தார்கள், அதற்கு அறுக்க ஆரம்பித்தார்கள். இந்த நேரம்தான் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பினார். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இடையில் பத்து நூற்றாண்டுகள், பத்து நூற்றாண்டுகள், ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் நபியாக அனுப்பினான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பாவுடைய பேர் லாமிக், நூஹ் பின் லாமிக் பின் முத்தவஷ்ஷிஹ். லாமிக்குடைய வாப்பாவுடைய பேர் முத்தவஷ்ஷிஹ். முத்தவஷ்ஷிஹுடைய வாப்பாவுடைய பேர் தான் அஹ்னூஹ். அஹ்னூஹ் தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். அஹ்னூஹ் தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா தான் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம். ஷீஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இவ்வளவுதான் பரம்பரை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் யாரு? யாரு? ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம். ஷீஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் யார்? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மத்த பேர் அஹ்னூஹ். அவருடைய மகன் தான் முத்தவஷ்ஷிஹ்.
முத்தவஷ்ஷிஹுடைய மகன்தான் லாமிக், லாமிக்குடைய மகன்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பத்தாவது பேர், பத்தாவது பேர். ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல மட்டும் நாற்பத்தி மூன்று இடங்கள்ல இவரை பத்தி அல்லாஹ் பேசுறார். எத்தனை இடங்கள்ல? நாற்பத்தி மூன்று இடங்கள்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி பேசுறான் அல்லாஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உலுல் அஸ்ம் என்ற ஐந்து நபிமார்களில் ஒருவர். உலுல் அஸ்ம் என்றா மிகவும் கஷ்டப்பட்டவங்க. ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹஸரத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஐந்து நபிமார்கள் உலுல் அஸ்ம். முதலாவது யாரு? யார் முதலாவது? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ரெண்டாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது மூசா அலைஹிஸ்ஸலாம், நான்காவது ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஐந்தாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடுமையாக கஷ்டப்பட்ட அஞ்சு நபிமார்கள். ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்ட நபி. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் சமூகத்துக்கு மத்தியில் பாடுபட்டவர். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பது ஆண்டுகள் பாடுபட்டவர். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாலு பிள்ளைகள்: சாம், ஹாம், யாஃபிஸ், கன்ஆன். எத்தனை பிள்ளைகள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு? நாலு பிள்ளைகள். சாம், ஹாம், யாஃபிஸ், நாலாவது யாரு? கன்ஆன். இந்த நாலு பிள்ளைகளில் மூன்று பேர் இஸ்லாத்தை தழுவினார். சாம், ஹாம், யாஃபிஸ், இந்த மூன்று பேரும் இஸ்லாத்தை தழுவினார்கள். கன்ஆன் தான் இஸ்லாத்தை தழுவல். கன்ஆன் என்ன செய்யல? இஸ்லாத்தை தழுவல். இப்ப உலகத்தில் இருக்கிற முழு மனித சமூகமும் இந்த மூணு பேருடைய பிள்ளைகள் தான். சாம், ஹாம், யாஃபிஸ். இதுல யஜூஜ் மஜூஜ் இருக்குதே, இது யாஃபிஸுடைய பிள்ளைகள். யஜூஜ் மௌஜூஜ் துருக்கியர்கள் யாஃபிஸுடைய பிள்ளைகள். சாம் ஹாமுடைய பிள்ளைகள் கருப்பர்களும் வெள்ளையர்கள்.
இதிலிருந்துதான் மனித பரம்பரை தொடங்கியது. ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஈராக்கிலே அனுப்பப்பட்ட நபி. மேற்கு ஈராக்கிலே, பாபிலே, பபிலோனியாவிலே அனுப்பப்பட்ட நபிதான். கூஃபா இது போன்ற இடங்களுக்கு அனுப்பப்பட்ட நபிதான் ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி குர்ஆன்ல மட்டுமல்ல, யூதர்களுடைய தௌராத்திலும் ஜபலு ஆராத் என்று ஆராத் மலையடிவாரங்களில் வந்த நபி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌராத்திலும் சொல்லி காட்டியிருந்தார். ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தை அல்லாஹும் பக்கம் அழைக்கிறார், தாவத் கொடுக்கிறார், இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தாங்க. இஸ்லாத்தை தழுவினது எண்பது பேர் மட்டும்தான். எத்தனை பேர்? தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் முயற்சி செய்து இஸ்லாத்தை தழுவினது எண்பது பேர் தான். இதனால அல்லாஹ் குர்ஆன்ல சூரா அராஃப், சூரா யூனுஸ், சூரா ஹூத், சூரத்துல் அம்பியா, சூரத்துல் முஃமினூன், சூரத்துல் ஷுஅரா, சூரத்துல் அன்கபூத், சூரத்துல் சாஃபாத், சூரா இக்தரபத் என்று சொல்லி சொல்லி அவரை வரலாறு முழு குர்ஆன் நிறைய அல்லாஹ் பேசுறார். கடைசியாக இப்ப நாங்க படிக்க போறோமே சூரா நூஹ், தனிய நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் பேசுறார். தனி ஒரு சூரா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான சூரா.